அல்லேலூயா. ஆண்டவரே, இவ்வளவு தூரத்துக்கு நான் உங்களை நம்பி இருந்தேனே, என் ஜெபத்தை நீங்க கேட்டீங்களா ஆண்டவரே? அடுத்தவங்க என்ன கேவலமா இல்லப்பா பார்க்குறாங்க. இவ கர்த்தரை நம்பி இருந்தாலே, இவ இயேசுவை நம்பி இருந்தானே, இவனுக்கு என்னாச்சுன்னு எல்லாரும் என்ன கேவலப்படுத்துறாங்களே, எனக்கு நீங்க ஆண்டவரே ஒரு ஜெபத்தை கேட்க முடிஞ்சதா? அவனுக்கு அதான் ஒரு ஆட்டை எனக்கு அடிக்க முடிஞ்சதா ஆண்டவரே? அப்ப அவன் சொல்ற, அதுக்கு அப்பா சொல்றாரு பாருங்க, அதற்கு தகப்பன்
அதற்கு தகப்பன், மகனே, நீ எப்போது எப்போதும் என்னோடு இருக்கிறாய்.
எப்போது என்னோட பாருங்க, என்னது பெரிய விஷயம்? ஆடு இல்லைங்க, நம்முடைய ஆசீர்வாதம் இல்லை, கார் இல்லை, வீடு இல்லை, சந்தோஷம் இல்லைங்க. எது தெரியுமா பெரிய ஆசீர்வாதம்? எப்போது அவரோடு கூட இருப்பது. அல்லேலூயா, அல்லேலூயா. மூத்த குமாரன் எப்போது யாரு கூட இருந்தா? அப்பா கூட இருந்தான். ஆனா அவனுக்கு அது என்ன செய்யல, தெரியல. இளைய குமாரன் அப்பா விட்டு தூரம் போனான். ஆனா தெரிஞ்சுக்கிட்டான், எங்க அப்பா கிட்ட இதெல்லாம் இருந்து திருப்பி வந்தான். ஆனா மூத்த குமாரன் கூட இருந்துட்டு அப்பா கூட இருந்ததை மறந்துட்டான். அல்லேலூயா. உங்களுக்கு பிரச்சனை வந்த போதும் இயேசு உங்க கூட இருந்தார். அல்லேலூயா. நீங்க அழுத போது யாரு கூட இருந்தா? இயேசு இருந்தா. நீங்க வியாதியா இருந்த போது உங்க கூட இயேசு இருந்தா. நீங்க கண்ணீரோடு இருந்த போது இயேசு இருந்தா. ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு நேரத்திலும் இயேசு என்னோட கூட இருப்பதை காட்டிலும் மேலான ஆசீர்வாதம், மேலான சந்தோஷம் வேற ஒண்ணுமே இல்லை. அவர் சொல்ல பாருங்க, மகனே நீ எப்போதும் என்னோடு இருக்கிற, எனக்குள்ளது எல்லாமே யாருக்குள்ளதுதான்? உன்னுடையதான். அல்லேலூயா, அல்லேலூயா. தெரிஞ்சுக்கிடுங்க, நான் உங்க வாழ்க்கையில ஒரு கஷ்டமோ அல்ல ஒரு நஷ்டமோ ஒரு இழப்போனா தெரிஞ்சிடுங்க, அதை விடவும் மேலானது ஆண்டவர் உங்க கூட இருப்பது. அல்லேலூயா. ஆண்டவர் உங்க கூட இருந்தார்னா அவருக்குள்ளது எல்லாமே உங்களுக்குள்ளது. அல்லேலூயா. ஒரு நாள் நீங்க இழந்து போனதுக்கு மேலாக கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா. நீங்க இழந்ததை விடவும் மேலானதை மகிமையானதை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். உங்களை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். ஒருவேளை பணத்தை இழந்திருக்கலாம், நிம்மதியை இழந்திருக்கலாம், சந்தோஷத்தை இழந்திருக்கலாம். நீங்க கர்த்தரை விட்டு தூரம் போனதால இதெல்லாம் வந்தது. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பதை நீங்க உணர்ந்து கொள்ளாதனால உங்களுக்கு வந்தது. ஆனா ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்க, எப்பொழுதும் அப்பாவோடு கூட இருக்கிறோம் என்று நினைத்துக் கொள்ளுங்க. அப்பாக்குள்ளதெல்லாம் யாருக்குள்ளது? நமக்குள்ளது.